mesha rasi அன்பர்களுக்கு பஞ்சமாதிபதி சூரிய பகவான், அதனுடன் உங்களுக்கு பாக்யாதிபதி குரு பகவான் இணையக்கூடிய இந்த அமைவு sivaraja yogam. குருவும் சூரியனும் இணைந்தால் sivaraja yogam சொல்லுவோம். இந்த சிவராஜ யோக அமைவு எத்தனை நாட்கள்னு பார்த்தீங்கன்னா சரியா 31 நாட்கள். இந்த ஜூன் மாசம் 15ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாசம் 16ஆம் தேதி வரைக்குமே இந்த சிவராஜ யோக அமைவு சூரியன் குரு பகவானுடன் இணைந்து நிற்கக்கூடிய அமைவா இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் mesha rasi அன்பர்கள் எப்பவுமே போல்டா இறங்கி செயல்படுவீங்க, நேர்மையா இருப்பீங்க. உண்மையா ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தீங்கன்னா அது உண்மையா செயல்படுத்தி முடிப்பீங்க. ஏன்னா கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுல எப்பவுமே நீங்க மனசாட்சிக்கு நேர்மையா மட்டுமல்ல, அது என்ன செலவானாலும் பரவாயில்ல, நஷ்டமானாலும் பரவாயில்ல, சொல்லியாச்சு செஞ்சுட்டு போகலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதே நேரத்துல செய்ய முடியலன்னா அதை விட ஒரு வாழ்க்கையில உங்களுக்கு வருத்தமான விஷயம் வேற எதுவும் இல்லைன்னு நினைக்கிற அளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அந்த லெவலுக்கு ஒரு நேர்மை, யதார்த்தம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், இது எல்லாத்தையும் தாண்டி கடின உழைப்பாளிகள், மிகுதியான திறமைசாலிகள். அந்த திறமை உங்ககிட்ட இருந்தும் அது என்னவோ தெரியல, உங்க மூமெண்ட் எல்லாம் ஹை கிளாஸா இருக்கு, பட் அதற்குரிய வாய்ப்புகள் மட்டும் சரியா அமையவே மாட்டேங்குதுன்றதுதான் இங்க பிரச்சனை. ஏன்னா அது சரியா உங்களுக்கு அமைஞ்சிருந்தா என்னைக்கும் உங்களுடைய திறமை, ஆற்றல், உங்களுடைய சக்சஸ்ஃபுல் பெரிய லெவல்ல உயர்தரமான ஒரு வெற்றியை நீங்க அடைஞ்சிருப்பீங்க. அது உங்க வாழ்க்கையினுடைய வளர்ச்சி வேறு லெவலுக்கு கொண்டு போய் விட்டிருக்கும். இப்போ வரைக்குமே எல்லாமே ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் நெருங்கி வரதும் நல்லா தெரியுது, கமிட்மெண்ட் ஆயிடும்ன்றது தெரியுது. உங்க முயற்சி அந்த லெவலுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து முடிக்கிற லெவலுக்கு கொண்டு வரீங்க. ஆனா கடைசி நேரத்துல அது அப்படியே இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்ட்டு இழுக்குது. இதனுடைய விளைவுகள் நீங்க பெரிய லெவல்ல போட்ட எஸ்டிமேட்டுகளால நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் தொழில் ரீதியிலையும் சரி, குடும்பத்தை சார்ந்து ஒரு நல்ல அடுத்த ஜெனரேஷனுக்கு தேவை என்னவோன்ற அளவுக்கெல்லாம் யோசிச்சு பெரிய லெவலில் எடுத்த ரிஸ்க் எல்லாமே இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, போட்டது ஒரு பக்கம் நிற்குது, இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பக்கம் அப்படியே தேங்கி நிற்குது. இதனால உங்களுக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை எப்படின்னா, சில இன்வெஸ்ட்மெண்ட்னால இது முடிஞ்சா பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ், பட் அதனால வர வேண்டிய எல்லா விஷயங்களும் வந்தா இங்க எல்லாத்தையும் சரி பண்ணிடலான்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்புல இருந்த உங்களுக்கு அது அப்படியே பிரேக் ஆக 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 மன உளைச்சல் மட்டுமல்ல, ஏன் நமக்கு மட்டும் இப்போ இப்படி இருக்கு? ஏன்னா மேஷராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்தே பார்த்தா ஒரு பக்கம் சுபகாரிய முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு சுபகாரிய தடைகள் உண்டாயிட்டே இருக்கு. நல்ல திறமை, டேலண்ட், ஆற்றல் எல்லாம் இருந்தும் அதற்குரிய முயற்சிகள் எடுத்து அப்படியே டவுன் ஆகுது, டிராப் ஆகுது. வேலை சார்ந்த ரீதியில ஓப்பனா சொன்ன வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, பல பேருக்கு மேஷராசி என்பவர்கள் வேலையை இழந்து தவிக்கக்கூடிய நிலைமைகள். இவ்வளவு திறமை இருந்தும் இவ்வளவு டேலண்ட் இருந்தும் ரீசனே இல்லாம, காரணமே இல்லாம வேலையை இழக்கக்கூடிய நிலைமைகள். இதனால குடும்ப வாழ்வாதாரமே பாதிக்கப்படக்கூடிய சூழல். இப்பவும் நல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தா ப்ரமோஷன் தனக்கு தான் கிடைக்கணும், பட் அந்த வாய்ப்புகள் மிஸ் ஆயிட்டே இருக்கு, டிராப் ஆயிட்டே இருக்கு. ஒவ்வொரு முறையும் தன்னை விட தகுதி இல்லாதவங்களுக்கு அந்த வாய்ப்பு போய் சேருது, தனக்கு பின்னாடி வந்தவங்க முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பாதிக்கப்பட்டு நிக்கிறீங்க. குறிப்பா நீங்க தொழில் சார்ந்த ரீதியில் இறங்கி செயல்பட்டவங்க ஒவ்வொரு முறையும் தொழில இறங்கும் பொழுது ஓப்பனிங் நல்லா இருக்கு, ஜஸ்ட் 6 மாசம் 7-8 மாசத்துக்கு பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே டவுன் ஆகுது. காரணமே இல்லாம நாம ஏன் இப்படி டவுன் ஆகுதுன்ற ஒரு மன வருத்தம். தொழிலே செய்யலாமல, நாம எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமா? ஏன்னா உங்ககிட்ட வேலை செய்யறவங்களுக்கு இருக்கக்கூடிய நிம்மதி சம்பளம் கொடுக்கிற முதலாளியாகப்பட்ட உங்களுக்கு இல்லாத நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இப்படி பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் குழப்பங்கள், தன்னை சுத்தி இருக்கிறவங்களும் எதிர்முனையில நிற்கக்கூடிய நிலை. குறிப்பா மேஷராசி என்பவர்களுக்கு சொந்தம், பந்தம், உற்றார் உறவினர்கள் ரீதியில இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொன்னவங்க கூட உங்களை கைவிட்டு போகக்கூடிய நிலைமை கடந்த இந்த ஒரு மாசத்துல மட்டும் வரவு செலவு ரீதியில நிறைய பாதிக்கப்பட்டவங்க மேஷராசி என்பவர்கள். நம்பி ஏமாறக்கூடிய நிலைமைகள். அது மட்டுமல்ல, உங்களை சார்ந்தவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகளும். மற்றவர்கள் ஓப்பனா சொல்லணும்னா வரவு செலவுகளில் நீங்க தான் ரொம்ப கரெக்டா இருப்பீங்கன்னு சொன்னேன். எந்த அளவுக்கு சரியா இருந்தீங்கன்னா அந்த கொஞ்ச காலகட்டங்களில் இருந்து அவ்வளவு தடுமாற்றங்களும், எங்க நம்ம கௌரவம் பாதிக்கப்பட்டுருமோ, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. அந்த பதட்டமும் அந்த குழப்பமும் ஒரு பக்கம் இருந்தாலும் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணி பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையணுன்ற லட்சியத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. காரணம், இன்னைக்கு வரைக்கும் நல்லதையே நினைச்சு நல்லதையே எண்ணி நல்லதை நோக்கி செயல்பட்டு இருக்கிறீங்க. ஏன்னா உங்களால வாழ்ந்தவங்க பலர் நிறைய உதவிகள் செஞ்சீங்க. அதாவது உங்களை சார்ந்தவங்களுக்கு வேண்டியவங்க கூட இறங்கி அவங்களுக்கு நல்லது செய்யல. அவங்க பாதிக்கப்பட்ட நேரத்துல நீங்க இறங்கி நிறைய நல்ல விஷயங்களை உருவாக்கி கொடுத்தீங்க. ஆனா இன்னைக்கு அவங்க நல்ல ரேஞ்சில் இருக்கிற இந்த நேரத்திலே உங்களுக்கு உண்டான தேவைகளை இறங்கி வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தா பெரிய லெவல்ல நீங்க சக்சஸ்ஃபுல் அடைஞ்சிடுவீங்க. ஆனா அதற்குரிய வழி இங்க இல்லாத அவங்க நினைக்கலையேன்ற ஒரு வருத்தம் ஒரு புறம் உங்களுக்கு இருக்கு. பட் இது எல்லாத்தையும் தாண்டி முயற்சிகளில் ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க. ஏன் நான் இவ்வளோ சொல்றேன்னா, அந்த லெவலுக்கு மேஷராசி அன்பர்கள் வாழ்க்கையில மற்றவர்களுக்காக நல்லது செய்து இன்னைக்கு வெறுங்கையோட நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளா இருக்கிறீங்க. கடந்த 5 வருஷத்துல, கடந்த 5-6 வருஷத்துல நிறைய டிராபேக் ஆகி தொழில் வேலை சார்ந்த ரீதியில நிறைய திருப்பங்கள் உருவாக்கி இந்த பாதிப்புகள் குடும்பத்தை வரைக்கும் பாதிக்கக்கூடிய நிலைமைகளை சந்திச்சவங்க மேசராசி அன்பர்கள் சொல்லுவேன். தன்னை சார்ந்தவங்களை இழந்ததும் மேசராசி அன்பர்கள் தான் அப்படின்னு போல்டா அடிச்சு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தை கடந்து வந்த உங்களுக்கு இப்போ கிரக பெயர்ச்சிகளில் குறிப்பா ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் உங்களுக்கு ஹை கிளாஸா இருக்கு, டாப் பொசிஷன்ல இருக்கு. ஒரு புறம் அவரெல்லாம் உங்களுக்கு பெரிய லெவல்ல சக்சஸ் கொடுக்குற அளவுக்கு ஒரு புறம் ராகு பகவான் நிற்கிறாரு. மறுபுறத்தில் உங்களுக்கு இப்படி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாமே ஒரு நல்ல மேன்மைகளை அளிக்கக்கூடிய அளவுக்கு கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. ஏன்னா குரு மூன்றாம் வீட்டில உங்களுக்கு இருந்தாலும் அவர் பார்வை விழக்கூடிய இடம் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல விழுது, உங்களுடைய 7ஆம் பாவத்துல விழுது. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய அவர் கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் பாவம், அதாவது 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல விழுது. அப்போ இந்த இடங்களில் எல்லாம் இந்த கிரக பார்வைகள் விழும் பொழுது வரக்கூடிய காலங்கள் பெரிய லெவல்ல சக்சஸ் அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அப்போ இந்த அமைவுகளோடு இருக்கிற இந்த நேரத்துல இந்த sivaraja yogam இவ்வளவு கஷ்டங்களை கடந்த வந்த உங்களுடைய வாழ்க்கையில பெரிய லெவல்ல ஒரு டேர்னிங் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த யோகம் உருவாக்குது. எந்த இடத்துலன்னா 3ஆம் வீட்டுல யோகம். இந்த 3ஆம் பாவத்தில் குருவுடன் சூரிய பகவான் இணையும் பொழுது, அதாவது இத்தனை நாட்களா எந்த ஒரு பிரச்சனையா பெருசா நினைச்சு எந்த ஒரு கடன் சுமைகளை நம்ம வாழ்க்கையில மீண்டு வெளியில வர முடியுமா, நாம ரிலீஃப் ஆக முடியுமா, வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் நிலைமை போயிட்டு இருக்குன்ற அளவுக்கு சிலருடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளை கடக்கிறது, ஒவ்வொரு மாசம் அந்த 1 to 10ஆம் தேதிக்குள்ள நீங்க கடந்த அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்குள்ள நீங்க படுற பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. அப்போ இந்த லெவலுக்கு பாதிப்புகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த கடன் சுமைகள் தீரக்கூடிய வழிகள் இந்த இடத்துல பிறக்கும். அப்ப ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு சில நட்புகள் கை கொடுக்கும். அந்த நட்புகளோ இல்ல நீங்க கேட்ட இடத்துல பணம் வந்து உங்களை சேரக்கூடிய அமைவுகளோ, ஏன் சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் கூட அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதிர்ஷ்டம்ன்றது உங்க தொழில நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற அந்த பொருள் சடனா அது ஹை குரோத்துக்கு வந்து பெரிய லெவல் உங்களுக்கு கை கொடுத்தாலே அது பெரிய அதிர்ஷ்டம் தான். உங்க தொழில் ரன் ஆக ஆரம்பிச்சு அதோட அதிர்ஷ்டம். ரொம்ப நாளா வேலை ரீதியில இருந்த அந்த மன உளைச்சலுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சதுன்னா அதுவே உங்களுக்கு பெரிய ரிலீஃப். அதை விட ஒரு சந்தோஷம் இந்த நேரத்துல வேற எதுவுமே இல்லை. இப்படி அதிர்ஷ்டங்கள்ன்றது பல வகையை சார்ந்தது. சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். ஏன்னா சிலர் அந்த அதிர்ஷ்டத்தை நோக்கி நமக்கு இந்த நேரத்துல அந்த வாய்ப்பு இருக்குமான்னு மூவ் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. இமி கேப்ல மிஸ் ஆகிட்டே இருந்திருக்கும். அது சடனா அங்க கிளிக் ஆகும். அதே போல குரூப் எக்ஸாம்ல நீங்க கவர்மெண்ட் அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில நீங்க எழுதின பரீட்சைகள் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் அரை மார்க், ஒரு மார்க், உங்களோட ரொம்ப குறைந்த மதிப்பெண் எடுக்கக்கூடியவங்க கூட சக்சஸ் ஆகி என்ட்ரி ஆயிட்டாங்க. பட் நீங்க எல்லா திறமை ஆற்றல் இருந்து காரணமே இல்லாம ஏமி கேப்ல மிஸ் ஆகிட்டே இருந்திருக்கும். கண்டிப்பா இதெல்லாம் சடனா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ப்ரொமோஷன். ஏன்னா சூரிய பகவானும் குரு பகவானும் இணையக்கூடிய ஒரு நேரமா போச்சு. அவங்க இருவரும் இணைஞ்சு அவர் பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல விழும் பொழுது சகல பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பாக்கியங்கள்ன்றது என்னன்னா, அப்பா தன் தந்தையினுடைய ஆரோக்கிய பாதிப்புகள் சரியாகக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து கைகூடி வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதே நேரத்துல தந்தை ரீதியில இருக்கக்கூடிய அப்பா மகனுக்கு உண்டான ஒரு விரோதங்களோ இல்லை மன கசப்புகளோ இல்லை சின்ன சின்ன சலிப்பு சங்கடங்கள் சார்ந்தே போயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு சுமூகமான நிலைக்கு வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குரு பார்வை உங்களுடைய ஏழாம் பாவத்துல விழுது. திருமண முயற்சிகள் எடுத்து தடையானவங்களுக்கு இப்போ திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரம். அதுவும் சூரியனோட இணைஞ்ச இந்த சிவராஜ யோக பார்வை ஏழாம் வீட்டில் விழுது. அப்ப கண்டிப்பா ஒன்று அருமையான வாழ்க்கையில வாழ்க்கை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல விரும்பிய வாழ்க்கையை விலகி போயிடுச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய பஞ்சமாதிபதி அங்க போய் இணைஞ்சதுனால ஆசைகள் அதிர்ஷ்டங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். பஞ்சமாதிபதி பண்ணதும் இன்னொரு விஷயத்தை நீங்க நோட் பண்ணணும். புத்திர பாக்கியம் ரொம்ப நாளா இல்லாத அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு குரு பகவான் புத்திரக்காரகன், பஞ்சமாதிபதி புத்திர ஸ்தானாதிபதி இணைந்து உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்த பார்க்கறதுனால கண்டிப்பா சொல்ற, ரொம்ப நாள் மருத்துவத்துறைக்கு போயோ எவ்வளவோ தெய்வ வழிபாடுகள் செய்தோ எனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கல, கரு நிக்கிற மாதிரி இருக்கு, மறுபடியும் பார்த்தா போயிடுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப ஸ்டாண்டர்டா நிக்கிற வாய்ப்புகள் கிடைச்சிடும். பூர்வ குலதெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட்டா உங்களுக்கு இருக்க போகுது. வெளிநாடுகளில் வேலை செய்தவங்களுக்கு காரணமே இல்லாம வேலையில சில சிக்கல்கள் கண்டிப்பா அதை சரி செய்ய போறீங்க. பிடிச்ச வாழ்க்கை நினைச்சவங்க விலகி போகக்கூடிய நிலைமை இருக்கு. இது எப்படி சரி பண்றது, நடக்குமா கிடைக்குமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. எல்லாமே கைகூடி வரப்போகுது. எந்த மாற்றமும் இல்லை. என்னை பொறுத்தவரையிலையும் மேஷராசி என்பர்களுக்கு தொழில் ரீதியில வளர்ச்சியும், வேலையில் இருந்த சிக்கல்கள் நீங்கி பிடிச்ச இடத்துக்கு நீங்க வேலைக்கு போகக்கூடிய அளவுக்கு, இல்லை இன்னும் சிலருக்கு இடமாற்றங்கள் பண்ணலாமா நினைச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் நிறையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போ உங்களுடைய பரல்கள் ஒரு 3க்கு மேல 4 5 6 7 எல்லாம் இந்த குரு பகவான், சூரிய பகவான் பிளஸ் இந்த சனி பகவான் இவங்கெல்லாம் இருந்துட்டா ஹை கிரேட் பெரிய லெவல்ல ஒரு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். திசா புத்திகள் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா இன்னும் வேற லெவல்ல இருக்கும். பட் இது ஏதாவது டிராப் ஆயிடுச்சு, ஒரு 4க்கு கீழே 3 2 1 வந்துருச்சுன்னா பரல்கள் டோட்டலா அதை உங்களை டேமேஜ் பண்ணிடும். நீங்க எதுல போட்ட பணம் கூட எடுக்க முடியலன்ற நிலைமைக்கு ஆளாக்கிடும். அதை சற்று பார்த்து நீங்க செயல்படுவது மிகச்சிறந்தது.